சாய் அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாய் அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாய் அப்பா நிறைவேற்றுவார் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாய் அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு எதமான சாய் அப்பாவின் இன்றைய அருள் மொழியை கேட்போமா அன்பு குழந்தையே உன் கவலைகள் தீரும் காலம் வந்துவிட்டது இனி நீ கலங்க வேண்டிய அவசியம் கிடையாது தன்னம்பிக்கையும் உழைப்பும் கொண்ட உன்னை இனி வீழ்த்த யாராலும் முடியாது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தேடி வரும் நாள் இது நாளை ஒரு நல்ல செய்தியை கேட்பாய் உன் வாழ்க்கையே இனி சீரும் சிறப்புமாக இருக்கும் போராட்டமே வாழ்க்கை என இருந்த நீ இனி சந்தோஷத்தை ஒவ்வொரு நொடியும் அனுபவிப்பாய் என்றும் எதற்காகவும் முன் வைத்த காலை பின் வைக்காதே அடுத்தவனே நாடி நிற்காதே உனது குறைகளை மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளாதே எதுவென்றாலும் என்னிடம் வந்து சொல் நான் அதை பார்த்து கொள்கிறேன் உனக்காக அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன் வாக்குவாதம் செய்யாதே உனக்கு என்ன தேவையில்லாத மன வருத்தம் தான் உன் குறிக்கோளை அடைய முயற்சி செய்து இரு சாலையில் எப்படி மேடு பள்ளங்கள் இருக்குமோ அதை போலதான் உன் வாழ்க்கையிலும் வரக்கூடிய கஷ்டங்களும் துன்பங்களும் வாழ்க்கையில் மேடு பள்ளம் இன்பம் துன்பம் துயரம் இவைகள் இல்லாமல் போனால் சுவாரஸ்யம் இருக்காது இவைகளை கடந்து வந்தால்தான் நீ வாழும் உனக்கு வாழ்க்கைக்கான அர்த்தம் புரியும் மனதில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்து இருக்க போதும் என்ற மனம் வேண்டும் மனதை கட்டுப்படுத்த முடியாது மனம் என்பது ஒரு குரங்கு போல அது ஒவ்வொரு இடமாக தாவி கொண்டுதான் இருக்கும் அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் ஐக்கியமாகிவிட்டால் மனதை முடியும் நீ நினைப்பது என்ன தெரியுமா அப்பா நான் தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் எனது வழி எப்போது தீரும் இப்படிதான் கடைசி வரை அனுபவிக்க வேண்டுமா என்று புலம்புகிறாய் ஒன்றை புரிந்து கொள் நீ என்னை தேடி வரவில்லை நான் உன்னை வரவழைத்தேன் உன் கஷ்டம் எனக்கு புரிகிறது உன் உறவினர்கள் மத்தியில் உனக்கு மதிப்பில்லை ஏதோ ஒரு விசேஷம் என்று சென்றால் அங்கே உனக்கு மரியாதை இல்லை பணம் இல்லாததால் உன்னை ஏளனமாக பல பேர் பார்த்தார்கள் அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் உன்னிடம் இல்லாத பணம்தான் தெரியாதது உன்னிடம் இருக்கும் நல்ல மனமும் உன் பாசமும் தான் உன் உண்மையான பாசம் புரியாத அவர்களுக்காக நீ கவலைப்படுவது தேவையில்லை பரவாயில்லை இத்தனை நாள் எப்படியோ இனிமேல் உன்னை மற்றவர்கள் மத்தியில் பெரும் செல்வந்தனாக உயர்த்துவதற்காக வரவழைத்தேன் இவரெல்லாம் எங்கே முன்னேற போகிறான் என்று உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் முன்னால் நீ கோபுரம் போல் உயர்ந்து நிற்கப் போகிறாய் உன்னை வெறுத்தவர்கள் வியக்கும் வண்ணம் நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அளிக்க போகிறேன் பெயர் புகழ் செல்வாக்கு அந்தஸ்து லட்சியம் இவையனைத்திலும் வெற்றி பெறப் போகிறாய் உன் வளர்ச்சியையும் உன் முன்னேற்றத்தையும் பார்த்து அவர்கள் மிரளப் போகிறார்கள் இதை நான் நடத்தி காட்டுவேன் ஏன் என்றால் நீ ஏன் செல்ல பிள்ளை உன்னை நானே தேர்ந்தெடுத்து இருக்கிறேன் உனது கர்ம பலன்களின் வீரியம் குறையும் தருணத்தில் இருக்கிறாய் உனது கை போங்க போகிறது அப்பா நான் இருக்கிறேன் நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்ய முற்படாதே உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு அகலம் நீ மாற போகிறாய் வாழ்க்கை தரம் மாற போகிறது கவலைப்படாமல் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது அதை ஏன் இத்தனை கவலைகளையும் சோதனைகளையும் சுமந்து கொண்டே இருக்கிறேன் அனுபவித்து கொண்டிருக்கிறேன் என்று கவலைப்படுகிறாய் உன்னை நான் நன்றாக அறிவேன் நீ எதற்கும் பயப்படாதே உன் நிலையை நான் அறிவேன் இப்போது உள்ள நிலைக்கு ஏற்றவாறு நீ நடந்து கொள் பிறகு என்ன தேவை என்பதை பிறகு பார்த்து கொள்ளலாம் முதலில் சூழ்நிலைகளை புரிந்து அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள் என்றைக்குமே எனக்கு நீ குழந்தைதான் ஆனால் உன் வாழ்க்கையிலும் நீ குழந்தை தனமாகவும் இப்படி இருக்கிறாயே யார் என்ன சொன்னாலும் அதை நம்பி தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறாய் உன் அப்பாவி அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் கொஞ்சம் பொறுப்பாக நடந்து கொள் கஷ்ட நஷ்டங்களை நடந்து கொள் ஒவ்வொரு வார்த்தையையும் கவனித்து பேசு ஒவ்வொரு நொடியையும் கவனித்து செயல்படு ஒவ்வொரு ரூபாயையும் கவனித்து செலவு செய் உன்னை சுற்றி இருப்பவர்களுடன் தேவையான இடைவெளியுடன் பழகு உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது அதனால் தான் நல்ல வார்த்தையை நீ கேட்கிறாய் தெரிந்தே அவர்கள் செய்யும் பாவத்திற்கு உண்டான தண்டனை அவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் ஒன்றும் தெரியாத அப்பாவுகளை ஏமாற்றி அவர்களை பிரச்சனையில் மாற்றிவிடும் நபர்களுக்கு கண்டிப்பாக தண்டனை உண்டு அதை பற்றி நீ எதுவும் கவலைப்படாதே அவர்களுக்கு உரிய நேரத்தில் உரிய தண்டனை நான் தருவேன் என்ன அது அது உன்னை உன்னை தீண்டாது தீண்டவும் விடமாட்டேன் அதற்கான பலனை அவர்கள் சந்திப்பார்கள் உன் இப்போதைய நிலை கண்டு துவலாதே கலந்தாதே நம்பிக்கையை இழக்காதே கொஞ்சம் பொறுமை காத்துக்குள் எப்பொழுதும் உன்னுடன் நான் இருப்பேன் உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும் முதலில் வாழ்க்கையை நினைத்து நிறுத்து பயம் துளைக்க வைத்துவிடும் பயம் எண்ணங்களை உருவாக்கும் அதனால் அதை இருந்து துடைத்து எரி நிச்சயமாக உன் நிலை மாறி நீ நிச்சயம் ஆனந்தமாய் வெற்றி பெற்று வாழ்வாய் என் உயிருக்கு உயிராய் இருக்கும் அன்பான குழந்தை நீ உனக்கு என்றும் துணை நிற்பேன் வார்த்தையில் தேடும் ஒன்று உன்னை விட்டு தள்ளி செல்கிறது என்று யோசிக்கிறாயா உன் பிரச்சனைகள் என்னவென்று நீ சொன்னால் தான் எனக்கு தெரியுமா உனக்குள்ளே தானே இருக்கின்றேனே நான் உனக்கு பண்ணவில்லையா என்னை நீ மறந்து விட்டாய் என்றும் உதாசீனப்படுத்திவிட்டாய் என்றும் நான் கூறவில்லை அவ்வாறு செய்யவும் மாட்டாய் ஆனால் என்னிடம் பேசும்போது நடந்து முடிந்த கஷ்டத்தை பற்றிய புலம்பல் மட்டுமே கூறுகிறாயே நான் உங்களிடத்தில் புலம்ப கூடாதா என்று தானே உன் மனதில் கேள்வி நான் உன்னிடம் அப்படி கூறுவேனா முடிந்ததை புலம்பி நீ என்ன சாதித்தாய் தான் உன்னிடத்தில் சொல்ல வருகிறேன் என் துணை எப்போதும் உனக்கு இருக்கும் நீ தன்னம்பிக்கை உடன் இருக்க வேண்டும் எப்போதும் தொலைந்து போன பொருளை நினைத்து வருந்துவதால் நீ பெற்றது ஒன்றும் இல்லை அர்த்தமற்ற புலம்பலால் மன அமைதியையும் நிம்மதியையும் இழக்கிறாய் அதற்கு நீ அடுத்து என்ன செய்ய வேண்டும் எனக்கு வழி காட்டுங்கள் என விழிப்புடனும் தன்னம்பிக்கையுடனும் தான் என்னிடத்தில் வர வேண்டும் என்று சொல்கிறேன் நீ நினைத்ததை விட அதிகமாக ஜெயிப்பாய் உன் ஆன்மாக்கு நான் அப்பா அம்மாவாய் இருந்து வழி சேர்ப்பேன் உன்னுடைய இப்போதைய வாழ்க்கை மாசு நிறைந்து துன்பத்தில் கலங்கி இருக்கலாம் ஆனால் கலங்கியது காரணம் இல்லாமல் இல்லை மாசுபட்ட தண்ணீரை கலங்கி வைத்தால்தான் அதற்கான சுத்தம் என்ன என்பது மேலோங்கி வரும் நீ இப்போது கொண்டுள்ள சூழ்நிலைகளும் அப்படிதான் உன் காலத்தையும் நேரத்தையும் மோசமானது என்று எடுத்துக்கொள்ளாதே அனுபவம் என்ற முத்தை கடலுக்குள் சென்று எடுக்கும் காலம் சிப்பி கொண்டு இருக்கிறாய் நீ விரைவில் முத்துகளை எடுப்பாய் இது என் சத்திய வாக்கு இது நடக்காது என்ற எண்ணத்தை நீ ஏற்றிக் கொண்டு இருப்பதால் தான் இவ்வளவு நாள் கடந்து போயின இன்று அதனை உடைத்து என்னால் இது முடியும் இது சாயப்பா கடமை என்று உங்களிடத்தில் விட்டுவிட்டேன் அதன் விளைவுகளை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்ற தீர்க்கமான எண்ணத்தை கொண்ட உன் மனதிற்கு உன்னை கோபுர உச்சியில் உட்கார வைக்க போகிறேன் என்றும் உனக்கான உலகமாய் உன் சாய் தேவா இருப்பேன் அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம்